அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நேற்று வந்து பாகிஸ்தான் ஒரு போர் பிரகடனத்தை வந்து அறிவிச்சாங்க. அந்த போர் பிரகடனம் அறிவிக்கப்பட்ட அந்த செய்தி கிடைச்சோன்னே நம்ம என்ன பண்ணோம்னா, உடனடியாக வந்து அது வரைக்கும் நடந்த விஷயங்களை எல்லாம் ஒரு தொகுத்து ஒரு அப்டேட் போட்டு அந்த போர் பிரகடனம் அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோ போட்டு அதை நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட கொடுத்து அதில் அந்த மேலே அந்த படங்களை போடுறது, அந்த ஜிமிக்ஸ் வேலையெல்லாம் பண்றது, அதை வந்து கம்ப்ரஸ் பண்றது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி அப்லோட் பண்ணிருங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு மீட்டிங் போயிட்டோம். மீட்டிங் முடிஞ்சு வந்து பார்த்தா அன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இன்னைக்கு நைட் எப்படி இருந்தாலும் இந்தியா வந்து கண்டிப்பா பாகிஸ்தானை வெளு வெளுன்னு வெளுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். மீட்டிங் வந்து பார்த்தா முடிஞ்சு வந்து பார்க்கும்போது போர் நிறுத்தம், சீஸ் ஃபயர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று சுமார் மூணு மணி அளவில், மூணு மூன்றரை மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த மாதிரி ரெண்டு நாடுகளும் வந்து நாங்கள் வந்து நாங்கள் அந்த ரெண்டு நாடுகள் கூட பேசி ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், இரண்டு நாடுகளுமே வந்து அறிவுபூர்வமா இந்த நல்ல முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விட்டர் ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த ட்ரம்புக்கு வந்துங்க கொஞ்சம் வாய் கொழுப்பு, எஸ் கொழுப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஏழாம் தேதி அதிகாலை நம்ம வந்து அந்த பாகிஸ்தானுடைய தீவிரவாத நிலைகள் மேல ஒன்பது நிலைகள் மேல தாக்குதல் நடத்தப்போ அடுத்த நாள் அவர் என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, ஷேம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தார். அப்ப யாரு ஷேமு, யாருக்கு ஷேமு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஒரு பொருள்பட ஒரு இரண்டு பொருள்பட ஒரு வார்த்தையை அவர் நல்லா பேசியிருந்தார். அதற்கப்புறம் வந்து ஆஹ் அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து ஒரு இதுல ஒருத்தர் அவர்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்குதுங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, அது இரு நாட்டுக்கு உண்டான பிரச்சனை, நாங்க இதுல தலையிட மாட்டோம், அதை வந்து அவங்களே வந்து தீர்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் சொல்றாரு. இப்ப என்னடானா அப்படின்னா ட்ரம்ப் வந்து நாங்க முயற்சி பண்ணி நாங்க இது பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. நேற்று வந்து நம்ம வீடியோலயே நம்ம வந்து போட்டிருந்தோம், இது எல்லா வலை வலைதளங்கள்லயும் வந்த செய்தி தான். அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலர் வந்து மைக்கோ ரூபியோ அவர்கள் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் சபாஷ் ஷெரீப் கிட்ட பேசாம பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் கிட்ட இந்த போரை நிறுத்தறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தையை பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோல பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ இதுல வந்து இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு வெற்றி, யாருக்கு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்க்க போனா, இதுல உண்மையாவே இந்த போர் நிறுத்தத்துல வந்து உண்மையான வெற்றி யாருக்கு அப்படின்னா இந்தியாவிற்கு தான் முதல் வெற்றி, உண்மையான வெற்றி. ஏன் அப்படின்னா மூணு முப்பத்தி ஆறுக்கு வந்து பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓன்னு சொல்லுவாங்க, director general of military operations, அதாவது ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்க இயக்குனர். அவர் என்ன பண்றாரு, அவருக்கும் நம்மளுடைய டிஜிஎம்ஓன்னு சொல்லுவாங்க, director general of general of military operations, இந்தியாவுடைய டிஜிஎம்ஓ, இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாட்லைன் கனெக்ஷன் இருக்கும். இப்போ அங்கிருந்து போன் அடிச்சா இங்க இருக்கிற இவர் எடுப்பார், இவர் இங்கிருந்து போன் அடிச்சாருன்னா அவர் எடுப்பார். அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தானே முதல்ல போன் பண்ணுவாங்க. அப்போ நேத்து வந்து இப்படி ஒரு போர் நிறுத்தம் யாருக்கு தேவையா இருந்தது அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ரொம்ப ரொம்ப தேவையா இருந்தது. அதனால அவரு மைக் ரூபியோனுடைய முயற்சியை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு அவர் சொல்றதை கேட்டுட்டு உடனடியாக அவர் என்ன சொல்லியிருப்பாரு, முத வேலையா இந்தியாவோட டிசிஎம்ஓ கூப்பிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி நாங்க போர் போர் நிறுத்தத்துக்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்லுங்க, நாங்க அவங்க கிட்ட பேசியிருக்கிறோம், அவங்களும் ஒத்துக்குவாங்க அப்படின்னு எல்லாமே ஒரு பிளான் போட்டு கொடுத்து பின்னணியில எல்லாம் நடந்துதான் இந்த போர் நிறுத்தம் வந்திருக்குது. சரி, இந்த போர் நிறுத்தத்துல வந்து ஏன் வந்து பாகிஸ்தான் வந்து ஏறக்குறைய நம்ம பாகிஸ்தானை வந்து இந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக நம்ம வந்து முட்டி போட வச்சுட்டோம். உட்கார முட்டி போடு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வாத்தியார் வந்து மாணவனை வந்து தப்பு பண்ண மாணவனை பெரம்ப வச்சு பனிஷ் பண்ற மாதிரி பாகிஸ்தானை நம்ம உண்மையாவே இதுல வந்து முட்டி போட வச்சுட்டோம். எப்படின்னு பாருங்க. இப்ப வந்து முதல் நாள் நம்ம வந்து ஏழாம் தேதி அதிகாலை ஒன்பது நிலைகள்ல தாக்குதல் நடத்துறோம். அவங்க என்ன பண்றாங்க, பதிலுக்கு ஒரு ஐநூறு ட்ரோன் தாக்குதல் நடத்துறாங்க. எல்லா ட்ரோனையும் நம்ம வந்து சுட்டு வீழ்த்துறோம். அதற்கு அடுத்தபடியா இந்த ட்ரோனுக்கு பதில் தாக்குதல் நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இனிஷியலா எங்கனால முடியும் அப்படிங்கறக்காக லாகூருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அந்த அந்த நகரத்தினுடைய வான் பாதுகாப்பு கவசம், அது வந்து ஹெச் கியூ நைன் அப்படின்னு ஒரு சீன தயாரிப்பு அந்த வான் வான் பாதுகாப்பு கவசம். அந்த கவசத்தையே வந்து நாம என்ன பண்றோம், தாக்கி அழிக்கிறோம். அது போக நிறைய இடங்கள்ல நம்ம நடத்தின தாக்குதல்கள்ல வந்து ஒரு ஒரு அளவுக்கு அவர்கள் நடத்தின தாக்குதலுக்கு சமமான ஒரு தாக்குதலை நம்ம நடத்தணும். அதற்கு அடுத்தபடியா அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவின் மீது ஒரு இருபத்தி ஆறு நிலைகளின் மீது குறிவைத்து இன்டர் கான்டினென்டல் ஐசிபிஎம் சொல்லக்கூடிய அந்த ஏவுகணைகளை எல்லாம் ஏவி இருக்கிறாங்க. அது போக எல்லையோரத்துல வந்து பயங்கரமான இலகு ரக பீரங்கிகளை வச்சு மீடியம் ரக பீர பீரங்கிகளை எல்லாம் வச்சு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதுல நம்ம நம்ம நாட்டை சேர்ந்த சீக்கியர்கள் இஸ்லாமியர்கள் ஒரு பதினஞ்சு பேர் இறந்திருக்கிறாங்க. அப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா அடிச்சு நுணுக்கி அவங்களுடைய ஏர்பேஸ் லாகூருக்கு பக்கத்துல இருக்கிறது, ராவல்பிண்டி ராணுவ தலைமையக தலைமையகத்துக்கு பக்கத்துல, பெஷாவர் பெஷாவருக்கு பக்கத்துல இருக்கிற அவங்களுடைய ஏர்பேஸ், இதை எல்லாமே ரொம்ப துல்லியமா தாக்குதல் நடத்துறோம். இதுல என்ன பியூட்டினா, எல்லாம் சொல்ற மாதிரி நாம வந்து ரஷ்ய தயாரிப்பு, ஆனா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஒரு பேட்டரி மட்டும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடி வருது. இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தவே இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற எந்த ஒரு முக்கியமான ஏவுகணைகளை நம்ம பயன்படுத்தவே இல்லை. ரொம்ப சாதாரணமான ஏவுகணைகளை வச்சுதான் வந்து நாம வந்து அவங்கள காலி பண்ணோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு பெஷாவருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மலையை கொடைஞ்சு அந்த மலைக்குள்ளதான் வந்து அவர்களுடைய அணு ஆயுதங்களை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு ரொம்ப பக்கத்துல வந்து நம்ம ஒரு துல்லிய தாக்குதல் நடத்தி நாம என்ன சொல்லியிருக்கிறோம்னா, அவங்களுக்கு நாங்கள் நினைத்தால் உங்கள் அணு ஆயுதங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி விடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு லெசன் வந்து அவங்களுக்கு அங்க பொட்டில் அரைந்தார் அரைந்த மாதிரி அவர்களுக்கு நாம வந்து அந்த பாடத்தை வந்து நம்ம கற்பிச்சிட்டோம். அப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அசீம் முனீருக்கு உள்நாட்டுல வந்து அவருடைய முகத்தை வந்து காப்பாத்திக்கணும். அப்போ இதுக்கு வந்து அமெரிக்கா வந்து எந்த விதத்துல வந்து பாகிஸ்தானுக்கு துணையா நிக்குது அப்படின்னா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு போர் எடுத்துக்கங்க. நம்ம வந்து பங்களாதேஷை வந்து தனி நாடா பிரிச்சப்போ ஆஹ் பாகிஸ்தான் வந்து அம்பாலா உள்பட நம்முடைய பஞ்சாப் மாநிலங்கள் இருக்க தளங்கள் மீது திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. நாம உடனே என்ன பண்ணோம், இருக்கிற எல்லா ஆயில் டேங்கர் அது இதுன்னு அடிச்சு நுணுக்கி இது பண்ணணும். உடனே பசிபிக் இந்து மகா சமுத்திரத்துல வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அமெரிக்காவோட செவன்த் பிளீட்னு சொல்லக்கூடிய ஒரு விமானம் தாங்கி கப்பலை அங்கிருந்து இங்க கொண்டு வந்து நம்மளை அச்சுறுத்த பாக்குறாங்க. உடனடியா ரஷ்யா என்ன பண்றது, நமக்கு ஆதரவா அவங்க ஒரு அணு ஆயுத அணு ஆயுத அந்த விமானம் தாங்கி கப்பலை அவங்க அங்கிருந்து நகர்த்தி கொண்டு வந்தாங்க. உடனடியா வந்து அமெரிக்கா பின்வாங்கிருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வார், அதற்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டா தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் கார்கில் போர். இப்படி எல்லா நேரங்கள்லயுமே அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வந்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆயுத உதவிகள், பண உதவிகள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து இந்த போட்ட எலும்பு துண்டுக்கு தகுந்த மாதிரி வாலாட்டக்கூடிய ஒரு அடிமை நாயாகத்தான் வந்து பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா வந்து தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் கவாஸ் அவர் வந்து ஒரு வெளிநாட்டு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது அவங்க அவர் அந்த பத்திரிகை நிருபர் அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க வந்து தொடர்ந்து வந்து தீவிரவாதத்துக்கு வந்து நீங்க வந்து துணை போறீங்க, தீவிரவாதத்தை வந்து நீங்க வந்து ஊக்குவிக்கிறீங்க, நீங்க தான் தீவிரவாதிகளை இங்க உருவாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் ரொம்ப வெக்கங்கட்டத்தனமா சொல்றாரு, we have been doing it for the for the past three decades. நாங்க ஏறக்குறைய முப்பது வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏறக்குறைய வந்து இதுக்கு நாங்க யாருக்காக செய்யறோம் அப்படின்னா அமெரிக்காக்காகவும் பிரிட்டனுக்காகவும் இந்த மாதிரி இந்த டர்ட்டி பிசினஸ் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு டர்ட்டி பிசினஸ், ஒரு அசிங்கமான வேலையை நாங்க ஒரு முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய அமைச்சரே என்ன பண்றாரு, ஒரு பொது வெளியில ஒத்துக்கிறாரு. அப்போ பாகிஸ்தான் மாதிரி ஒரு அடிமை வந்து அமெரிக்காவிற்கு தேவைப்படுது. ஏன்னா அமெரிக்காவுக்கு வந்து இன்னைக்கு யார் ஒரு முக்கியமான எதிரினா சைனா. அப்ப சைனா வந்து பாகிஸ்தானுக்குள்ள குறிப்பா வந்து அந்த ட்வின் டவர்னு சொல்லக்கூடிய இரட்டை கோபுர தாக்குதலுக்கு அப்புறம் பின்லேடனை வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணுது, பாகிஸ்தானுடைய ராணுவ தலைமையகத்துக்கு பக்கத்துல அபுதாபாத் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதிகளும் செஞ்சு கொடுத்து அங்க அவரை வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அமெரிக்க ராணுவம் என்ன பண்ணுச்சு, அவரை வந்து ஒரு ஆபரேஷன் பண்ணி நம்ம எப்படி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணமோ அதே மாதிரி ஒரு சர்ஜிக்கல் பண்ணி அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க ஆச்சுங்களா. அப்போ அந்த நிகழ்விலிருந்து அமெரிக்கா வந்து கொஞ்சம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து பாகிஸ்தானை கொஞ்சம் தனிமைப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பல நிதிகளை எல்லாம் நிறுத்தி பிடிச்சி அவங்கள ஒரு வழி கொண்டு வரணும், இவர் ரொம்ப ஓவரா போறாங்க அப்படின்னு அவனை தட்டி வைக்கணுங்கிற நோக்கத்திற்காக என்ன பண்றாங்க, ஆஹ் பாகிஸ்தானுக்கு தேவையா அந்த கொடுத்துட்டு இருந்த நிதி உதவிகளை நிறுத்துறாங்க, ஆயுத உதவிகளை நிறுத்துறாங்க, இது எல்லாமே பண்றாங்க. இந்த நேரத்துல சைனா உள்ள வராங்க. சைனா உள்ள வந்து அவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த அந்த இது சில்க் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டு வழிச்சாலைன்னு நம்ம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சைனால இருந்து மற்ற நாடுகளுக்கு அந்த பட்டை வந்து ஏற்றுமதி பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட சாலை வந்து பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேஷன் சொல்லிட்டு சைனா வந்து அந்த ரோடு அந்த சாலையை வந்து சீரமைப்பு, அது ஒரு ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பாகிஸ்தானோட உதவி வேணும். அப்ப பாகிஸ்தானோட உதவி வேணுங்கிறக்காக என்ன பண்றாங்க, சைனா வந்து ஏராளமான முதலீடுகளை வந்து பாகிஸ்தான்ல பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது எல்லாத்துக்கும் மேல என்ன அப்படின்னா சைனா தான் வந்து பாகிஸ்தானுக்கு அந்த ஹெச்கியூ நைன் அப்படிங்கிற வான் பாதுகாப்பு அந்த ரெடார் அமைப்போடு கூடிய ஒரு வான் பாதுகாப்பு பாதுகாப்பு சிஸ்டத்தை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்து ஜேஎல் செவன்டீன் அப்படிங்கிற விமானங்களை, தாக்குதல் விமானங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது போக பி எல் பிப்டீன் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அமெரிக்காவுக்கு வந்து இந்த பிராந்தியத்துல பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாடு, அடிமை நாடு தேவைப்படுது. அப்போ அந்த அடிமை நாட்டை இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்து வர வல்லரசு, ஏற்கனவே தெற்காசிய பகுதியில சீனா வளர்ந்துட்டாங்க, அமெரிக்கா ஒரு ஒரு த்ரெட்டா மாறிட்டாங்க. இப்ப இந்தியா ஐந்தாவது பொருளாதாரமா வளர்ந்துருச்சு அப்படின்னா தெற்காசிய பகுதியில நாளைக்கு ஒருவேளை சைனாவும் இந்தியாவும் கூட கைகோத்து போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் நாம வந்து நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் அப்படின்னு அமெரிக்கா என்ன பண்ணுது, தொடர்ந்து பாகிஸ்தானை தன்னுடைய அந்த கைப்பாவையாகவே வைத்துக் கொண்டிருப்பதற்காக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த இடத்துல எப்படியாவது பாகிஸ்தானை காப்பாத்தி விட்டுறணும். இல்ல அப்படின்னா பாகிஸ்தானை வந்து இப்ப உதாரணமா பாகிஸ்தான் வந்து நேற்று போர் பிரகடன பிரகடனம் அறிவிச்சதுக்கு நான் நேற்று இரவு மட்டும் இந்த போர் நிறுத்தம் நேற்று மத்தியானம் நடக்காமல் இருந்திருந்தால் நேற்று இரவு கண்டிப்பாக கடுமையான தாக்குதல் வந்து பாகிஸ்தான் மேல் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. அப்படி ஒரு தாக்குதல் நடந்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவினுடைய ராணுவ பிடிக்குள் வந்துருச்சு அப்படின்னா அதுல முதல் முதல்ல வந்து யார் முகத்துல கறி பூசுற மாதிரி இருக்கும்? அமெரிக்காவோட முகத்துல கறி பூசுற மாதிரி இருக்கும். ஏன்னா அமெரிக்காவோட ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தையே நாம சாதாரண ஒரு ஏவுகணையை வச்சு சுட்டி வீழ்த்திருக்கிறோம். சரிங்களா? அப்போ இதுல முதல் முதல்ல நல்லா வெளுத்து விட்டது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தானை நல்லா வெளுத்து விட்டு இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியா அமெரிக்கா முகத்திலையும் கரிய பூசுற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்தனாலதான் அமெரிக்கா என்ன பண்ணுது, அவசர அவசரம் அவசரமா ஆஹ் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசிம் முனீரை கூப்பிட்டு உடனடியா இந்த இதுக்கு வந்து ஒத்துக்க வைக்கிறாங்க. சரி, அப்போ இந்தியாவை வந்து அவங்க எப்படி ஒத்துக்க வச்சு வைக்கிறாங்க? இந்தியாவுக்கு என்ன இது இருக்கு? இந்தியா வந்து தொடர்ந்து வந்து ஆஹ் மைக் ரூபியோ, ஜேடி வான்ஸ் எல்லாருமே வந்து நம்முடைய வெளியுறவு அமைச்சர்கிட்டையும் ஆஹ் வெளியுறவு செயலாளர் எல்லாத்துக்கிட்டையுமே தொடர்ந்து வந்து இந்த போரை நிறுத்துங்க, இந்த போரை நிறுத்துங்க, டீஎஸ்கலேஷன், பதட்டத்தை தணிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ நாம என்ன சொன்னோம்னா, நாங்கள் வந்து போரை நாங்கள் துவங்கவில்லை. பெகல்காம்ல வந்து இருபத்தி ஆறு பயணிகளை படு பயங்கரமாக, படு பாதகமாக, குரூரமாக பாகிஸ்தானுடைய லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த தீவிரவாதிகள் கொலை செய்ததன் மூலமாக பாகிஸ்தான் தான் போரை தூண்டி இருக்கிறது. அப்போ பயங்கரவாதிகள் வேற இல்ல, பாகிஸ்தான் வேற இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் நாங்க வந்து கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீர்வோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட நிர்பந்தங்களுக்கு நம்ம பணியில்லை. ஆனால் நேற்று, அதாவது முந்தா நேற்று ராத்திரியிலிருந்து இந்த, அதாவது நம்ம வந்து இந்த ராணுவ தளங்கள் மேலையும் அமெரிக்காவோட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலையும் நடத்தின தாக்குதலுக்கு அப்புறம் அமெரிக்கா வந்து தொடர்ந்து நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு கூட திரைமறைவில் பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. இப்ப இந்தியாவுக்கு என்ன அப்படின்னா, நாம வந்து இப்ப வந்து ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரமாக நம்ம வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு இப்ப பாகிஸ்தான் ஒரு பொருட்டே இல்லை. ஆக்சுவலா வந்து நமக்கு உண்மையான எதிரி யாருன்னா சீனா தான் நமக்கு உண்மையான எதிரி. ஏன்னா இப்ப வந்து நம்ம ஏற்கனவே அக்ஷய்சன் அந்த அந்த இந்த ஓரமா அருணாச்சல பிரதேச ஓரமா சீனா வந்து எந்த நேரமும் நம்ம மேல ஒரு போர் தொடுக்கலாங்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னால இருந்தது. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நாம வந்து பாகிஸ்தானை அடிச்ச அடியில என்ன காலியா இருக்கு அப்படின்னா, அடுத்த அடி யாருக்கு விழுந்திருக்குன்னா, இதுல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்ட ஒரு நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாகிஸ்தானை விட சைனா தான். ஏன் அப்படின்னா, சைனா வந்து அவங்களோட ரொம்ப ஒரு ஒரு பெரிய ஒரு ஆயுதமா அவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு ஏவுகணை என்னன்னா பிஎல் பிப்டீன். இப்போ அந்த ஏவுகணையை நம்ம சுட்டு வீழ்த்திட்டோம். அந்த ஏவுகணை ஒரு முழுசா ஒரு ஏவுகணை இப்ப நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம டிஆர்டிஓ, நம்மளுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், நம்முடைய ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம், அவங்க என்ன பண்றாங்க, இஸ்ரேல் அமெரிக்கா கூட இணைஞ்சு இந்த ஏவுகணை என்ன பண்ண போறாங்க, அக்கு வேற அணி வேற பிரிச்சு அதோட என்னென்ன அம்சங்கள் இது பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி ஒரு மாற்று அம்சத்தை கண்டுபிடிச்சு அந்த ஏவுகணையை எளிமையா நியூட்ரல் பண்ணக்கூடிய ஒரு ரீசர்ச் வந்து இப்ப போயிட்டு இருக்கு. ஸோ பிஎல் பிப்டீன் காலி. அடுத்தது ஜேக்யூ நைன், அந்த அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம். அப்ப அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை நாம என்ன பண்ணிட்டோம், ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை தான் பல கோடிகள் பல நூறு கோடிகள் கொடுத்து அதை வந்து லாகூர் மேல இருக்கக்கூடிய வான் பரப்பை பாதுகாப்புக்காக அமைச்சிருந்தாங்க. அதையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ரொம்ப சர்வசாதாரணமான ஏவுகணைகளை வச்சு அந்த வான் பாதுகாப்பையே அடிச்சு உடைச்சு நாசப்படுத்திட்டோம். சோ அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை வச்சு ஒரு பெரிய பிசினஸ் பண்ணலாம், பல நாடுகள் கிட்ட இருந்து அந்த வான் அந்த வான் பாதுகாப்பு இதை வந்து வாங்குறதுக்காக அந்த அந்த ஏரியா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்குறதுக்கு பல நாடுகள் வந்து சீனா கூட ஒப்பந்தம் போட்டிருந்தது. இப்போ அந்த நாடுகள் எல்லாம் என்ன பண்ணும், யோசனை பண்ணும். ஏன்னா ஏற்கனவே இந்தியா ஒரு சாதாரண பெரிய அளவெல்லாம் பயன் ஆகாஷனுடைய ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கிற ஏவுகணை பயன்படுத்தி ஆகாஷோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஏவுகணையை நம்ம பயன்படுத்தவே இல்லை. ஆகாஷோட அடிப்படை ஏவுகணையை பயன்படுத்தியே நம்ம அந்த சைனாவோட அந்த ஹெச் யூ நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்பு அந்த கவசத்தை நம்ம உடைச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாங்கக்கூடிய நாடுகள் அந்த வான் பாதுகாப்பு கவசத்தை வாங்கி நம்ம நாட்டை வந்து மற்ற நாடுகளுடைய வான் தாக்குதலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்னு நினைக்கிற நாடுகள்லாம் இப்ப என்ன பண்ணுவாங்க, தயங்கி பின்வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த பிஎல் பிப்டீன் அந்த ஏவுகணை வாங்கலாம் நினைச்சிருந்த நாடுகள் எல்லாம் அவங்க ஆர்டர் பூரா கேன்சல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜே செவன்டீன் அப்படிங்கிற மாதிரி அந்த விமானங்களை வாங்கலாம் நினைச்சிட்டு இருந்தாங்க, பாகிஸ்தான் ஏற்கனவே வாங்கிட்டாங்க. அப்ப இனிமேல் வாங்கலாம் நினைச்சிட்டு இருந்தவங்க கம்ப்ளீட்டா அதை பூரா அந்த ஆர்டர் பூரா கேன்சல் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு என்ன இதுல வந்து முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா நமக்கு என்ன ஒரு பெரிய ஒரு இது நன்மை நடந்திருக்குன்னா, ஒண்ணு வந்து உலக அளவில் வந்து உலகமே உற்று பார்த்துட்டு இருந்த இந்த போர், அந்த அந்த போருக்கான ஒரு ஆயத்த தாக்குதல்களை வந்து நாம ரொம்ப வெற்றிகரமாக நம்முடைய இண்டிஜினியஸ் இண்டிஜினியஸ் தயாரிப்பு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சொந்த தயாரிப்புகளை வச்சு நாம அடிச்சு காலி பண்ணனால இப்போ நம்முடைய ஆயுத உற்பத்திக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் வந்து இங்க உருவாகும். இப்ப நம்ம ஆகாஷ் ஏவுகணைகளுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் உருவாகும். அதே மாதிரி நம்முடைய வான் பாதுகாப்பு சிஸ்டத்துக்கு ஒரு பெரிய டிமாண்ட் உருவாகும். அதே மாதிரி நம்முடைய அந்த ரேடார் அமைப்புகள், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து உலக அளவில் வந்து ஒரு பெரிய டிமாண்ட் உருவாகும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து எப்ப சைனாவோட இந்த மூணு முக்கியமான பிஎல் செவன், பிஎல் பிப்டீன், அதுக்கப்புறம் ஜே செவன்டீன், அதுக்கப்புறம் ஹெச்கியூ நைன், இந்த மூணு முக்கியமான பிரம்மாஸ்திரமா இருக்கக்கூடிய மூன்று ராணுவ பாதுகாப்பு கருவிகளை வந்து நாம எப்ப அடிச்சு காலி பண்ணோமோ, இப்ப சைனாவை என்ன பண்ணுவாங்க, யோசனை பண்ணுவாங்க. இப்போ நாம நாளைக்கு ஏதாவது அருணாச்சல பிரதேசம் அந்த அக்சேஷன் பகுதியில் எங்கேயாவது போருக்கு போய் நம்மளுக்கு இதே மாதிரி அடி தலை இடி விழுந்ததுன்னா நாம ஒரு அமெரிக்காவுக்கு சமமான ஒரு சர்வ வல்லமை படைத்த நாடுன்னு நம்ம பீத்திட்டு இருக்கிறோம், இந்த முகத்திரை கிழிஞ்சிரும். அப்படிங்கறதுனால அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு சைனாவும் வாலாட்ட மாட்டார்கள். அப்போ நாம இப்ப என்ன பண்ணலாம்னா, நம்முடைய பொருளாதாரத்தின் மீது நம்ம மிக பயங்க ஒரு நல்ல ஒரு கவனத்தை செலுத்தி நாம நம்முடைய பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கு நமக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்தியா வந்து இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம், நமக்கு ஒன்றும் பாகிஸ்தானை வந்து தரமட்டமாக்கணுங்கிறதெல்லாம் நம்ம எண்ணம் இல்லைங்க. ஆனால் அந்த நிலைக்கு நீங்கள் எங்களை கொண்டு சென்றால் நாங்க செய்வோம் அப்படிங்கறதான் நம்முடைய பாலிசி. நாங்க ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டோம். நீ என்னை பண்ணேன்னா நீ ஒரு அடி கொடுத்தேன்னா உனக்கு நாலு அடி அஞ்சு அடி கண்டிப்பா கொடுப்போம் அப்படிங்கிறதா நம்முடைய நிலைப்பாடு. சரி, நம்முடைய வெளியுறவுத்துறை செயலர், அப்புறம் வந்து ஜெய்சங்கர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டிகளை சொல்லும் போது எந்த இடத்துலயுமே அவங்க போர் நிறுத்தம் சீஸ் ஃபயர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. அவங்க என்ன சொல்றாங்க, தரைவழி, வான்வழி, ஆஹ் கடல்வழி, கப்பல், இந்த மூன்று நிலைகளிலும் நாங்கள் வந்து தற்காலிகமாக இந்த தாக்குதலை நிறுத்தி இருக்கிறோம். நாளைக்கு பனிரெண்டாம் தேதி இரண்டு நாடுகளுடைய டிஜிஎம்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த director of military director general of military operations வந்து ஏதோ ஒரு இடத்துல இந்தியா சேர்ந்தவங்களும் பாகிஸ்தான் சேர்ந்தவங்களும் பேசி இந்த போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் அந்த இடத்துலதான் அவங்க பேச போறாங்க. அதற்கு ஒரு நிகழ்ச்சி நிரலை தயாரிக்கிற விதமா தான் அவங்க நாளைக்கு சந்திக்க போறாங்க. இப்போ ஆஹ் பிரதமர் அவருடைய அலுவலகத்துல வந்து இப்ப வந்து ஒரு அவசர meeting, cabinet committee on security meeting நடந்து முடிஞ்சிருக்குது. அதுல அவங்க ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னா, இனி மேற்கொண்டு இந்தியாவின் மீது நடத்தப்படும், பாகிஸ்தானிலிருந்து நடத்தப்படும் எந்த ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருந்தாலும் அது ஒரு போர் தாக்குதலாகத்தான் கருதப்படும். அதை வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்னு தான் நாங்க இது பண்ணுவோம். அதை எந்த அமைப்பு ஜெய்ஷ் முகமது பண்ணாலும் சரி, லஷ்கர் இ தொய்பா பண்ணாலும் சரி, எந்த தோலான் தூர்த்தியா எவன் பண்ணாலும், பாகிஸ்தான்ல இருந்து எந்த தீவிர வந்து தீவிரவாதிகள் வந்தாலும் நாங்கள் வந்து அதை ஒரு போராகத்தான் கருதுவோம். அப்ப நம்ம என்ன அடிப்போம்? தீவிரவாதி முகாம்களை அடிக்கிற வேலையே கிடையாது. தீவிரவாதி இங்க அடிச்சா பாகிஸ்தானுடைய லாகூர் அடிக்கப்படும், ராவல்பிண்டி அடிக்கப்படும், பெஷாவர் அடிக்கப்படும், பாகிஸ்தானுடைய ராணுவ தலைமையகம் அடிக்கப்படும். இப்பவே பாத்தீங்கன்னா நாம நடத்தின தாக்குதல்ல அங்க வந்து ஒரு விமான தளத்தின் மீது நம்ம தாக்கி அந்த ஓடுபாதையெல்லாம் நம்ம அழிச்சிருக்கிறோம். அந்த ஓடுபாதை எங்க இருக்குன்னா, இவங்க அணு ஆயுதத்தை வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெஷாவர் அந்த ராணுவ அந்த விமான தளத்தை தான் நம்ம அதை தாக்கி அழிச்சிருக்கிறோம். அங்க வந்து ஒரு ஸ்குவாட்ரன் லீடர், ஒரு உயர்ந்த ஒரு ஒரு ஏர்ஃபோர்ஸ் அதிகாரி உள்பட ஐந்து பேருக்கு மேல அந்த தாக்குதலில் அவர்கள் இறந்திருக்கிறார்கள். அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு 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 அப்பர் ஹேண்ட்ல அப்பர் ஹேண்டுக்கு வந்துட்டோம். அப்ப அதனால என்ன பண்றோம், மாமன் வந்து மண்டி போட்டு கதறான், அப்பா சாமி என்னை எப்படியா விட்டா போதுங்கிற மாதிரி இது பண்றான். அங்க போய் ட்ரம்ப் காலை பிடிச்சி தொங்குறான், my Mike Rubio காலை பிடிச்சி கெஞ்சறான். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அசீர் முனி அசீம் முனீருக்கு உள்நாட்டுல தன்னுடைய முகத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறதுக்காக இந்த இதை வந்து அவங்க இறங்கி வந்து நம்ம கிட்ட ஆல்மோஸ்ட் மண்டி போட்ட நிலையில் இந்த இதை வந்து சீஸ் ஃபயரை அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து சரி போனா போகுது ஜாக்கிரதையாரு, இனிமேல் கொண்டு வாராட்டினா தொலைச்சு தோலை வச்சு தலைகளை கட்டி தொங்க விட்டுருவாங்கிற மாதிரி நம்ம மிரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நில லெவல்ல நாம இப்போ பாகிஸ்தானை வச்சிருக்கோம். சரி, அப்போ இப்போ நம்மளுடைய ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது first Sindoor zero zero one, அதே இது ஃபர்ஸ்ட் வந்து ஏழாம் தேதி அதிகாலை நடந்தது. அப்புறம் two point O, two point ஓங்கிறது நம்ம வந்து லாகூரை தாக்குனது, பெஷாவரை தாக்குனது, எல்லாம் அடிச்சு நுணுக்கிறது டூ பாயிண்ட் ஓ. இப்போ நம்முடைய த்ரீ பாயிண்ட் ஓ வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை. இது வேறொரு கோணத்தில் இந்த operation Sindoor three point O தொடரும். எப்படி அப்படின்னா, நாம வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், தீவிரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிராக எடுத்த எந்த நடவடிக்கைகளையும் நாங்கள் ரத்து செய்யவில்லை. அப்படின்னா அதுல முதல் நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியலா எடுத்த நடவடிக்கை என்னன்னா, அட்டாரி வாகா இதை மூடணும், அந்த ரோடை மூடணும், அதற்கப்புறம் வந்து வாகா எல்லையை மூடணும், அதற்கடுத்தது வந்து டிப்ளமேட்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கணும், தூதரக அதிகாரியை திருப்ப அனுப்பணும், இங்க இருக்கிற பாகிஸ்தான்களை பூரா கணக்கெடுத்து அவங்கள பூரா திருப்பி அனுப்பணும். அதே மாதிரி வந்து அந்த சார்க் நாடுகளுக்கு உண்டான விசாவை நம்ம கேன்சல் பண்ணி அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை வந்து ரத்து பண்ணணும். எல்லாத்துக்கும் மேல நம்ம கிட்ட இருக்கிற அந்த பிரம்மாஸ்திரம் ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த நதிநீர் ஒப்பந்தம், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நாம தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறோம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்து வந்து ஜூன் மாசம் வந்து அதாவது வந்து இந்த சிந்து நதிகள் நதிகளுக்கு வந்து அந்த சிந்து நதிகள் அதனுடைய உபநதிகள் ராவி, சட்லஸ், பியாஜ், அந்த நதிகளுக்கெல்லாம் எங்கிருந்து நீர் வருது, அதனுடைய நீர்பிடிப்பு பகுதி எது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மலைகளில் பெய்யக்கூடிய பருவமழை ஒண்ணு. ரெண்டாவது ஏப்ரல் மேல வந்து அபரிதமா பனி உருகி அந்த பனி உருகி அந்த ஆறுகள்ல வந்து பெருக்கு பெருக்கெடுக்கும். அப்போ இது ரெண்டு தான் வந்து அந்த ஆறுகள்ல ஒரு வற்றாத ஜீவநதியா தண்ணி ஓடிட்டு இருக்கிறதுக்கு காரணம். அப்போ இந்த ஏப்ரல் மேல பனி உருகும், ஜூன் மாசம் பயங்கரமா மழை பெய்யும். இப்ப என்ன பண்ணுவோம் நம்ம, அந்த நேரத்துல கம்ப்ளீட்டா எல்லாம் திறந்து விட்டோம்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பயிர் கூட மிஞ்சாது, எல்லாம் அடிச்சு காலி பண்ணி கொண்டு போயிடும். அடுத்தது வந்து அவங்களுக்கு அதெல்லாம் காலி பண்ணி கொண்டு போனோம்னா அவங்க எப்ப பயிர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்ப நம்ம சட்டை க்ளோஸ் பண்ணோம்னா அவங்களுடைய அறுபது சதவீத உற்பத்தி கோதுமை, அரிசி, பருத்தி, இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்வாரா வாழ்வாதாரமான பொருளாதாரத்திற்கு தேவையான உணவிற்கு தேவையான அந்த மாதிரி உற்பத்திகள் அந்த இடத்துல அந்த விவசாயங்கள் முற்றிலுமாக ஆஹ் நிறுத்தப்பட்டு அந்த இடமே பாலைவனமாகும் ஒரு சூழல் உருவாகும். அப்ப நம்ம அடுத்த சிந்தூர் த்ரீ பாயிண்ட் ஜீரோங்கிறது நம்ம வந்து இந்து நதி நதிநீர் ஒப்பந்தம். அது போக நேத்து இந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தான் வந்து பல இடங்களில் எல்லை எல்லை மீறி துப்பாக்கி சூடுகள் நடத்தியிருக்கிறாங்க. சில லைட் ஆர்ட்லரி இதை வச்சு பீரங்கிகளை வச்சும் சுட்டிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம உடனடியா நம்ம வந்து அது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறோம். நாம என்ன சொல்லிட்டோம்னா, எங்களுடைய ராணுவத்திற்கு நாங்கள் முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறோம். எந்த இடத்துல வாலாட்டினாலும் நாங்க இந்த போர் நிறுத்தம், சீஸ் ஃபயர் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அடிக்குன்னா அடிக்கு அடிதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறோம். சோ அந்த இடத்துலயுமே இந்த அடங்கா பிடாரி, இந்த ரத்த வெறி பிடிச்ச இந்த இந்த ராணுவ அசீம் முனீர் கண்டிப்பா அடங்க மாட்டான். அப்போ கண்டிப்பா அவன் ஏதாவது பண்ணுவான். பண்ற நேரத்துல அங்கேயும் அடி விழுகும். சிந்து நதி நீர் நதிநீர் ஒப்பந்தத்துல அங்கேயும் அடி விழுகும். இந்த நேரத்துல அப்ப வந்து அமெரிக்காவும் கேட்க முடியாது, ஈரானும் கேட்க முடியாது, யாருமே நம்மளை ஏன்னு தட்டி கேட்க முடியாது. அந்த ரைட் டு ரெஸ்பாண்ட் உரிமை நமக்கு அந்த நேரத்தில் வந்துவிடும். அப்போ இந்த operation Sindoor three point O விரைவில் வரும் என்ற கருத்தை பதிவு செய்து, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நீங்க ஆதரவு கொடுத்தாதான் நம்முடைய சப்ஸ்கிரிப்ஷன் ஜாஸ்தியானாதான் நம்ம சேனல் வந்து எல்லோராலும் பார்க்கப்படும். உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.